Chinna Marumagalல அடுத்து நடக்க போகுதுன்னு வாங்க பார்க்கலாம். தமிழ் சொன்ன போய் கூடிய சீக்கிரமே உண்மையாக போகுது. இங்க தமிழோடைய கையில காலில் விழுந்து பார்த்தா வசந்தி கெஞ்சி கூத்தாடிக்கிட்டு இருக்கு. அப்பதான் செல்லப்பாண்டி வந்து, இங்க பாரு ஆத்தா, நாங்க சொல்றத இந்த ஒரு தடவை மட்டும் கேளு, அம்மா சொல்ற மாதிரி இந்த துணிப்பையும் உன் வயித்துல வச்சுக்க ஆத்தா, அதுக்கப்புறம் என்ன நடக்குதுன்னு கொஞ்சம் பொறுத்திருந்து பார்க்கலாம். இப்பதான் நீ மாப்பிள்ளை கூட சேர்ந்து வாழவே ஆரம்பிச்சிருக்க. நாங்க சொன்ன பொய் கூடிய சீக்கிரம் உண்மையாகலால, அந்த பொய் உண்மை ஆயிருச்சுன்னா அதுக்கப்புறம் எல்லாருடைய காலில் கையில விழுந்து நாங்க மன்னிப்பு கேட்கிறோம் தான், இந்த ஒரு தடவை நாங்க சொல்றதை கேளு ஆத்தா அப்படின்னு சொல்லிட்டு செல்லப்பாண்டியின் காலில் விழுக ஆரம்பிச்சுறாரு. அப்பா என்னப்பா பண்ணிக்கிட்டு இருக்கீங்க அப்படின்னு சொல்லி தமிழ் கடந்து பதறவும் அதுக்கப்புறம் சரின்னு சம்மதிச்சு அந்த துணிப்பையை பார்த்தா தமிழ் வயித்துல வச்சுட்டு வந்துடுறாங்க. ஆ வா போலாண்டி அப்படின்னு சொல்லி வசந்தி செல்லப்பாண்டி தமிழ் செல்வியை கூட்டிட்டு இங்க வீட்டுக்கு வராங்க. இதை பார்த்துட்டு சேது ரொம்ப சந்தோஷப்படுறாரு. தமிழ் ஓ வயிறு இப்படி ஆகணும்னு சொல்லிட்டு நான் எத்தனை நாள் கனவு கண்டிருக்கேன் தெரியுமா? தமிழை கட்டி பிடிச்சு சேது இங்க கண்கலங்கிக்கிட்டு இருக்காரு. அப்படியே திரும்பி பார்க்கையில பார்த்தா சாவித்திரியும் தாமரையும் பார்க்கவும் இவங்க எப்படிங்க இங்க வந்தாங்க அப்படின்னு சொல்லி தமிழ் கேட்கவும், அதுவுமே எனக்குமே அதிர்ச்சியா தான் இருந்துச்சு. நானுமே ஊர்ல இருந்து வந்ததுக்கு அப்புறம் தான் கருப்பு மாமா எல்லாம் நடந்த விஷயத்தையும் சொன்னாரு. நீ தான் தப்பு பண்ணேன்னு தெரிஞ்சு அப்பா எப்படி கொட்டகையில இருக்கிறதுக்கு உனக்கு தண்டனை கொடுத்தாரோ அதே மாதிரி சாவித்திரி அத்தைக்கும் தாமரைக்கும் அப்பா தண்டனை கொடுத்திருக்காராம். கருப்பு மாமா தான் சொன்னாரு. எனக்கும் அதுவும் சரின்னு பட்டுச்சு. நீ எப்படி வெயில்லையும் மழையிலையும் இந்த கொட்டகையில இருந்த, அதுவும் வயிற்று பிள்ளையோட, இவங்களும் அந்த கஷ்டத்தை பட்டாதான் ஓ மேல இப்படி பழி போட்டோமே அப்படின்னு சொல்லிட்டு கொஞ்சமாவது உணருவாங்க. அதனாலதான் நானும் சரின்னு சொல்லிட்டேன். எனக்கு இவங்களை பார்த்ததுமே அவ்வளவு கோபம் வந்துச்சு. சரின்னு சொல்லி கருப்பு மாமா எல்லாத்தையும் சொன்னதுக்கு அப்புறம் தான் நானே புரிஞ்சுக்கிட்டேன். விடு தமிழ், இருந்துட்டு போகட்டும் அப்படின்னு சொல்லிட்டு சேதுவும் சொல்லிடுறாரு. தமிழ் செல்வியை பார்த்தா சாவித்திரியும் தாமரையும் பார்க்கவும் சாவித்திரியும் தாமரையும் தமிழை பார்த்துட்டு, பாருமா இவளுக்கு வந்த வாழ்வை, இவளை வெளியே துரத்தி விட்டுட்டு நான் அந்த வீட்டு எஜமானி ஆகலான்னு பார்த்தேன், இப்ப என்னன்னா பிச்சைக்காரியை விட மோசமான நிலைமையில இருந்துகிட்டு இருக்கேன் அப்படின்னு சொல்லி தாமரை புலம்பவும், விடுடி பாத்துக்கலாம், நம்ம பக்கம் காத்து அடிக்காமையா போகுது, இப்ப அவ பக்கம் காத்து அடிக்குது, அதனால அவ ஆடிக்கிட்டு இருக்கா. இந்த சாவித்திரிய பத்தி இன்னும் முழுசா அந்த வீட்டுல இருக்கிறவளுக்கு தெரியல. இங்க இருந்துகிட்டே அந்த வீட்டுக்குள்ள எவ்வளவு வேலை நடத்துறேன்னு மட்டும் பாரு. அந்த தமிழ்ச்செல்விய எப்படியாவது இந்த வீட்டை விட்டு துரத்த செய்யறேன். நம்ம ரெண்டு பேரும் மறுபடியும் அந்த வீட்டுக்குள்ள பழைய நிலைமையில எப்படி இருந்தோமோ அப்படி இந்த வீட்டுக்குள்ள நம்ம திரும்ப போவோம் அப்படின்னு சொல்லி சாவித்திரி சவால் விடுவோம். அப்பதான் தாமரை, போதுமா உன் சவாலை மட்டும் நீ நிறுத்து, ஏடா கூடமா ஒன்னும் பண்ணி தொலைஞ்சிடாத, இப்பதான் இங்க இருக்கிறதுக்கு இடம் கொடுத்துருக்காங்க, இப்ப ஏதாவது பண்ணி தொலைஞ்சேன்னு வெயி, இப்ப இங்க இருந்து நடு ரோட்டுக்கு போக வேண்டியதான், நடு ரோட்ல அலைஞ்சு திரிஞ்சுதான் இங்க வந்திருக்கோம், அதனால கொஞ்ச நாளைக்கு மட்டும் எதுவும் பண்ணாம மட்டும் இருமா அப்படின்னு சொல்லிட்டு தாமரை சொல்லிக்கிட்டு இருக்கு.